என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கின்றது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? உனக்குள்ளே தானே இருக்கின்றேனே, நான் உனக்கு புலப்படவில்லையா? என்னை நீ மறந்துவிட்டாய் என்றும் உதாசீனப்படுத்திவிட்டாய் என்றும் நான் கூறவில்லை. அவ்வாறு செய்யவும் மாட்டாய். ஆனால் என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தை பற்றிய புலம்பல் மட்டுமே கூறுகிறாயே. நான் உன்னிடத்தில் புலம்பக்கூடாதா என்று தானே உன் மனதில் கேள்வி. நான் உன்னிடம் அப்படி கூறுவேனா? முடிந்ததை புலம்பி நீ என்ன சாதித்தாய் குழந்தையே? அதைத்தான் உன்னிடத்தில் நான் சொல்ல வருகின்றேன். என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. நீ எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதா நீ பெற்றது ஒன்றும் இல்லை குழந்தையே. அர்த்தமற்ற புலம்பலா மன அமைதியையும் நிம்மதியையும் இழக்கின்றா. அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும்? எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் தான் என்னிடத்தில் வரவேண்டும் என்று சொல்கின்றேன். நீ நினைத்ததை விட அதிகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றா. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நான் ஏற்றுவேன். உன்னை தேடி வரப்போகின்றேன். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு நான் தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகின்றா? இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் குழந்தையே? வெளியே வா, அப்போது எனது ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் எதையும் சொல்ல மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் வை. அதன் பின்னர் நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். உனது கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு பூஜைகளை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் பொடி பொடியாகும். எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைத்தான் நீ படும் வேதனை. உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியதில்லை குழந்தையே. விரும்பவும் எனது பிள்ளைகளை அனுமதிக்கவில்லை. எனது பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அதை தேவைப்படும் காலகட்டத்தில் நிச்சயம் உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே. யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு குழந்தையே. எந்த நொடி பொழுதிலும் உன் நிலை மாறலாம். கவலைப்படாதே. உன் சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும்.
உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். கலங்காதே. முயற்சி செய்வது உனது கடமை, முடிவு செய்வது எனது உரிமை. முயற்சியை கைவிடாதே, முடிவைக் கண்டு கலங்காதே. எல்லாம் என் செயல், நல்லதையே செய்வார் saiappa என்று நம்பிக்கையோடு இரு. தோல்வியைக் கண்டு துவளாதே, கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. இதைவிட ஒரு பெரிய வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. கலங்காதே. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன் ஜாதகத்தில் ஏதோ கட்டம் சரியில்லையாமே. நீ என்னிடம் வந்த பிறகு அதெல்லாம் உனக்கு தேவையில்லை தங்கமே. உன் விதியை மாற்றத்தான் சென்று கொண்டிருக்கின்றேன். உன் ஜாதகத்தையே மாற்றுகின்றேன் பார். எதற்குமே கலங்காதே. உன் saiappa நான் உன் அருகில் இருக்கும்போது என் தங்கமே, நீ கலங்கக்கூடாது. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் பக்கத்துணையாக இருப்பேன். கலங்காதே தங்கமே. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் இந்த சாயியிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளை. நீ Sai சத்சரிதம் படிக்கும்போது அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளை தமக்குரைக்கப்பட்டதாக ஏற்றுக்கொண்டால் அந்த வார்த்தைகள் உங்களிடம் செயல்படத் தொடங்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதை படிக்கும்போது உங்களுக்காக கூறப்பட்டது போல் தோன்றும். இதுவே Sai சத்சரிதத்தின் மகிமை. காலங்கள் கடந்து போகலாம், காயங்களும் மறைந்து போகலாம். ஆனால் என் மீது நீ கொண்ட பக்தி மட்டும் உன் மனதில் என்றும் மாறாது குழந்தையே. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை நீ வாழப் போகின்றா. நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்தவே. நான் இருப்பேன் என்றும் உனக்கு நிழலாக. கலங்காதே. உனையின்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னையே வணங்கி நிற்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. மகிழ்ச்சியை ஆள தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ விரும்பிய சிலவற்றை நான் கொடுக்காததற்கு காரணம் நீ தகுதி இல்லாதவன் என அர்த்தமில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு உன்னை தகுதிப்படுத்தத்தான். இன்பத்தில் வாழ்க்கையை ரசித்துக்கொள், துன்பத்தில் வாழ்க்கையை கற்றுக்கொள். தினம் ஒரு புது நாள் கொடுக்கின்றேன். நீ ஏன் பழைய கவலைகளையே சுமக்கின்றாய்? நாள்காட்டியை போல் கவலையை கிழித்து வீசு.
ஒவ்வொரு நாளையும் புதிதாய் துவங்கு. உனக்கான விடியல் வெகு தூரம் இல்லை. எதையும் எதிர்கொள். எதுவும் உன்னால் முடியும். ஏனென்றால் நீ சாயியின் பிள்ளை. இது எனக்கு ஏன் நடக்கின்றது என்பதற்கு பதிலாக இது நமக்கு என்ன கற்பிக்கின்றது என யோசி. எல்லாம் மாறத் துவங்கும் குழந்தையே. பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதம் வேறேதும் இல்லை. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றாய். பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதிக்குள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன். தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன் உனக்கு. நீ உயர்ந்த இலக்கை அடைவா. உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு. உனக்கு ஒரு பாதையை காண்பித்து நானே உன் கரம் பிடித்து வழிநடத்தி என்றும் உன் துணையிருப்பேன். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் விலகி நீ சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருப்பாய். இது எனது அருளுடன் கூடிய ஆசிர்வாதங்கள் உனக்கு. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. என்னிடம் வந்த பின் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும் குழந்தையே. ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது. அமைதியாக காத்திரு, பதற்றமடையாதே. நான் உன் வேண்டுதல்களை கேட்டுவிட்டேன். அவை அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இப்போது உனக்கிருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம் தங்கமே. விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால் தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுறுத்தி இருக்கின்றேன். இப்போது அதை நினைவுபடுத்துகின்றேன். என் மேல் பூரண நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. கலங்காதிரு. சோதனை மற்றும் துயரங்களை மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருக்க பழகு.
முயற்சிப்பதை நிறுத்தாத வரை நீ எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை குழந்தையே, இலக்கை அடைந்து விடலாம். நம்மிடம் பேசுவதை நிறுத்தியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அனைத்தையும் கடந்து போகலாம். ஆனால் நம் மனம் எதையும் மறந்து போகாது. உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே உன்னை தேடி வரும். எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கின்றாய் என்பதை அவசியம் குழந்தையே. ஒருவரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் அவரின் சூழ்நிலை, அவரின் மனநிலை அறிந்து பேசுவது மிகவும் நல்லது. அடியை கூட பொறுத்து கொள்ளும் இதயம் சிலரின் வார்த்தைகளை பொறுக்காது குழந்தையே. எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் காயங்கள் ஒருபோதும் மாறாது. காலத்தின் கணக்கை இறைவனை தவிர எவராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மாற்றத்தை இறைவன் பார்த்துக் கொள்வார். மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகின்றான். வேஷம் நிறைந்த பாசம் மதிக்கப்படுகின்றது. உண்மை கலந்த நேசம் வீசப்படுகின்றது இந்த கலியுகத்தில். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலைப்படாதே. அவர்களை கடவுளிடம் விட்டுவிடு. அனைத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன் குழந்தையே. உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். என்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை குழந்தையே. ஆகையால் நடப்பது அனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைகளுக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் மாறும். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். இதைவிட சிறந்த பலனை என் Sai சச்சரிதம் உனக்கு அளிக்கும். கலங்காதே. உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் உன் சாயப்பா நான் அருள்வேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த குழப்பம் உன் மனதில்? இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து சாயி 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.